ஆன்மீக அன்புகளுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழிடம் ஆடி மாதம் 8ஆம் தேதி 24/7/2024 ஜூலை புதன்கிழமை. இன்று சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:05 10:05 வரை, மாலை 4:40 5:40 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:40 11:40 வரை, மாலை 6:30 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை. குளிகை காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை 6:01. இன்றைய திதி இன்று காலை 11:01 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு 10:17 வரை சதயம், பின்பு பூரட்டாதி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை 6 மணி வரை மரண யோகம், பின்பு இரவு 10:17 வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 12:07 வரை வனிசை, பின்பு காலை 11:01 வரை பத்திரை, பின்பு இரவு 9:51 வரை பவம், பின்பு பாலவம். இன்றைய சந்திராசிரமம் திருவாதிரை புனர்பூசம் என்பது சந்திராசிரமம், கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி முதல் ராசியாக மேஷ ராசி என்பதற்கு ஒரு ஜெயத்தையும் ஒரு நல்ல ஒரு உத்வேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. மேஷம் என்பது கொஞ்சம் செவ்வாயோட வீடு, நெருப்பு ராசி. அதனால் நீங்கள் எடுக்கின்ற ஒரு தைரியமான ஒரு எந்த ஒரு முடியும் ஒரு பிரமாதமாக முடியக்கூடிய நாள் அமையுது உங்களுக்கு. உங்களுடைய தொழில் சார்ந்து இந்த கட்டடக்கலை, கெமிக்கல் சார்ந்த தொழில், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது உங்களுக்கு. அதனால் நல்ல ஒரு பிரமாதமான முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய நாளாகுது. உங்களுடைய ஏற்றுமதி, இந்த உற்பத்தி சார்ந்த விஷயங்கள், இயந்திரம் சார்ந்த விஷயங்களை வந்து ஏற்றுமதி செய்கின்ற போது அந்த ஏற்றுமதி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக அமையுது. கல்வியில் வந்து மருத்துவம் சார்ந்த கல்வியல், பொறியியல் சார்ந்த கல்வி படிக்கிற அன்பர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு வேலைவாய்ப்பு, நல்ல ஒரு கல்வி கற்பதற்கான கல்லூரியோ இடமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக பயன்படுத்தி கொண்டு அதனால் நீங்கள் அடுத்த நாளைக்கான ஒரு ஆரம்ப நாளாக எடுத்துக்கொள்ளுங்கள் மேஷ ராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனதுக்கு கவலையும் ஒரு மனச்சோர்வும் ஏற்படும் நாளாக அமையுது உங்களுக்கு. உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியில் வந்து சுக்கிரனோட வீடு. உங்களுக்கு இந்த பங்குச்சந்தையில் இருக்க அன்பர்களாக கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் கண்டிப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதால உங்களுக்கு பட்ஜெட்டில் அப்படி இருக்குது. தங்கத்தோட விலையெல்லாம் குறைஞ்சிக்குது. அதனால் அந்த முதலீடு செய்வது, தங்கத்தோட முதலீடு செய்வது, மற்ற கனிம வளத்தோட முதலீடு செய்வதெல்லாம் கொஞ்சம் உங்கள் முதலீட்டை கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்வது சிறப்பு உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு போட்ட ஷேரும் வந்து ஏதாவது ஆகிடுமோன்னு ஒரு மனக்கவலையாக இருக்கக்கூடிய நாள் அமையுது உங்களுக்கு. கல்வி சார்ந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஒரு கிடைச்ச ஒரு கோர்ஸு கிடைச்ச ஒரு கல்லூரியில் கிடைக்குமா அப்படின்னு ஒரு யோசனை தோன்றக்கூடிய ஒரு நாளாகவும், தொழில் சார்ந்த அன்பர்கள் நம்முடைய ஏற்றுமதி இறக்குமதிலாம் எப்படி இருக்கும் பார்த்துங்க. சந்தை நிலையம் வந்து சுமாராக தான் இருக்கும். ஆனால் சந்தை நிலையத்தை பார்த்து அது மாதிரி உங்களுடைய பொருள் உற்பத்தியோ பொருள் ஏற்றுமதியோ வச்சுக்கொள்ளுங்க. உங்களுடைய மூலப்பொருள் கச்சா பொருட்களை இறக்குமதியும் தேவைக்கேற்ற இறக்குமதி செஞ்சுக்கொள்ளுங்க. ஏன்னா அந்த நிலையற்ற சந்தை நிலையத்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய உங்கள் தொழில் சார்ந்த சில விஷயங்கள் கவலை கொள்ளலாம். உங்கள் குடும்பம் சார்ந்த, உறவினர் சார்ந்த, குழந்தை சார்ந்த விஷயத்தையும் கொஞ்சம் ஒரு மன வருத்தம் வரம் கவலைப்படக்கூடிய ஒரு நாளாக அமைது. எல்லாம் கடந்து போகும். தைரியமாக செல்லுங்கள். இன்று நாள் ஒரு பாதி நாள் உங்களுக்கு சுமாராக இருந்தாலும் மற்ற வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அருமையான நாளாக அமையறதுக்கான ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது ரிஷபராசி என்பவர்களுக்கு. மிதுனராசின்னு பார்த்தா கொஞ்சம் பக்தி நிறைந்த நாள் உங்களுக்கு. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் பக்தியோடு பயபக்தியோடு உங்களுடைய பணியை செய்கின்ற போது அந்த பக்தியே உங்களை வந்து ஒரு நிதானமாக யோசித்து ஒரு நல்ல முடிவு இருக்கக்கூடிய ஒரு வழியை காமிக்கும். அதனால் வந்து உங்களுடைய குலதெய்வத்துக்கு போகிறவங்க போயிட்டு வாங்க. ஆடி மாதம் யார் யாருடைய குலதெய்வமோ அந்த குலதெய்வம் போயிட்டு வாங்க. அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இது போல் ஒரு வழிபாடு இருக்கின்ற போது உங்களுடைய பணிகள்லாம் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் நாளாக அமையும். இந்த விவசாய அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிதுனத்தை வந்து கொஞ்சம் உங்களுடைய விளைபொருட்கள்லாம் நல்லா இருக்கும் போது, உங்களுடைய விளைச்சல் நல்லா இருக்கும் போது, உங்களுடைய கால்நடை சார்ந்த அபிவிருத்தி நல்லா இருக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் கால்நடைக்கான செலவுகள் இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த செலவுகளை ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கால்நடைகளை வருமானம் கண்டிப்பாக வரக்கூடிய நாள் உங்களுக்கு. பக்தியோடு பயபக்தியோடு ஒரு விஷயத்தை செய்யுங்க, நல்லாயிருக்கும். உங்களுடைய சுப விசேஷங்கள்லாம் சில நடப்பதற்கான ஒரு காரியங்கள் இருக்குது. அதுக்கான ஒரு முயற்சி எடுங்க. நீங்கள் தெய்வத்தை வணங்கி இந்த சுப நிகழ்ச்சியை நோக்கி போங்க. வெற்றிகரமாக முடியும். திருமணம் சார்ந்த மற்ற எல்லா விஷயமும் சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது மிதுனராசி அன்பர்களுக்கு. கடகராசின்னு பார்த்தா கொஞ்சம் உங்களுடைய செயலால் பாராட்டுகளையும் பரிசும் பெறக்கூடிய நாள் உங்களுக்கு. 8 சனி பகவான் இருக்கார். எந்த வேலை செஞ்சாலும் நிதானத்தோடு கவனத்தோடு செய்யுங்க. யாருக்கிட்டையும் எந்த பொறுப்பையும் விட்டுட்டு போகாதீங்க. வாகனம் ஓட்டும்பொழுது கவனமாக போங்க வாங்க. அதிக வேகலாம் வேண்டாம். உங்களுக்கு தேவையற்ற விவாதங்களை பணியாளர் பண்ண வைக்காதீங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க உங்கள் பணியில். உங்களுக்கு 8ல் சனி பகவான் கொஞ்சம் ஒரு விஷயம் ஜாகிரதையாக இருங்க. எதையும் மீறி நீங்கள் செய்கின்ற ஒரு நல்ல விஷயங்களால் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், சக ஊழியர்கள்லாம் உங்களுடைய ஒரு பாராட்டக்கூடிய ஒரு நாளாகவும், உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய பணியாளர்கள் உங்களுக்கு உங்களோட ஒரு பாராட்டை கொடுக்கக்கூடிய ஒரு பரிசு வழங்கக்கூடிய நாளாக அமைப்பது உங்களுக்கு. பணியாளரை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள். இந்த பங்குச்சந்தை ஏற்றுமதி இறக்குமதிலாம் கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு உங்களுக்கு. மற்றபடி நல்லா ஒரு பரிசும் பாராட்ட பெறக்கூடிய அற்புதமான நாளாக அமைகிறது கடகராசி அன்பர்களுக்கு. சிம்மராசின்னு பார்த்தா கொஞ்சம் நன்மையான நாள் தான் உங்களுக்கு. இன்னும் உங்களுக்கு 7 சனி பகவான் இருக்கார்.
சனிபானம் இருந்தாலும் உங்களுடைய சிம்ம வீடு என்பதால், உங்களுடைய சூரியனோட ஆட்சி வீடு என்பதால் நீங்கள் செய்கின்ற அனைத்து விஷயங்களும் ஒரு உயர்வான விஷயங்கள், உயர்வான செயல்கள் செய்கின்றதால் உங்களுக்கு அனைவர் மத்தியிலும் ஒரு மதிப்பு மரியாதையும் உயர்ந்த இடத்தை வச்சு பார்க்கக்கூடிய நாளாக இருக்கின்றதால் உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் உங்களுக்கும் நன்மை பயக்க போகுது. நீங்களும் அடுத்துக்கு நன்மை செய்யக்கூடிய அற்புதமான நாளாக அமைகிறது. உங்களுக்கு கல்வி சார்ந்த அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு கல்வி நிலையத்தை பணியும், நல்ல கல்வி முடித்தவங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல ஒரு வேலையும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் பிரகாசமாக இருக்குது. தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு முன்னேற்றம் செல்லக்கூடிய நாளாக இருக்கின்ற காரணத்தால் நல்லா நாள் உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், அதாவது அசையா சொத்துக்களை வாங்குவது, ஆடை அப்படின்னு வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் பிரகாசமாக இருக்குது. கொஞ்சம் உறவினர் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு மற்றபடி உங்களுக்கு சிம்மத்துக்கு ஒரு நன்மை நிறைந்த நாளாகவே அமைகிறது. கன்னிராசியில் பார்த்தா கொஞ்சம் வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய நாள். உங்களுக்கு கண்ணில் வந்து புதன் பகவானுடைய வீடு, அதனால் வந்து உங்களுக்கு எந்த விஷயமாக இருந்தாலும் கல்வி சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு முன்னேற்றமும் கல்வி சார்ந்த விஷயங்களை ஒரு வெற்றியும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக அமைது உங்களுக்கு கன்னியாசம் இருக்குது. அதனால் மாணவர்கள்லாம் படிக்கிறதுக்கான இன்ஜினியரிங் மற்ற விஷயங்கள் படிப்புக்கான ஒரு மேல் படிப்புக்கான ஒரு அப்ளிகேஷன் வந்தாங்கன்னா அவங்க கேட்ட கல்லூரியில் கேட்ட இடம் கிடைக்கிறதுக்கான கேட்ட கோர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு சிறப்பாகுது. அதே சார்ந்த கல்வி முடித்தவங்களுக்கும் அந்த கல்வி சார்ந்த பணி என்ன படித்தாங்கன்னா அந்த படிப்புக்கேற்ற ஒரு நல்ல உயர்நிலை பணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக உங்களுக்கு. வெளிநாட்டு செல்லக்கூடிய அன்புகளும் அதோட பயன் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு கல்வி கேட்ட ஒரு வெளிநாட்டு நல்ல ஒரு சிறந்த பணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது உங்களுக்கு. மற்றபடி உங்களுடைய தொழில் சார்ந்த வெற்றியும் கல்வி சார்ந்த வெற்றி எல்லாத்தையும் ஒரு வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நாளாக கன்னிராசி அன்பர்களுக்கு அமைகிறது. அடுத்து துலாம் ராசி பார்த்தா துலாம் ராசி அன்பர்கள் கொஞ்சம் உதவி பெறக்கூடிய உதவி செய்யக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களுக்கு துலாமில் வந்து சுக்கிர பகவானோட வீடு என்பதால் வந்து துலாம் வந்து கொஞ்சம் நல்லது செய்யக்கூடிய நாள் தான் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு உதவி செய்யுங்க. அதே சமயத்தில் அந்த உதவியை வந்து யாருக்கு செய்யணும், எந்த அளவுக்கு செய்யணும் யோசித்து செய்யுங்க. அளவுக்கு மீறி உதவி செய்யணும். கொஞ்சம் கடனை கையெழுத்து ஜாமீன் கையெழுத்து போது கடன் வாங்கி தர சில விஷயங்களை பண்ணாதீங்க. இந்த ஏற்றுமதி அன்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிக கடனுக்கு ஏற்றுமதி செய்யாதுங்க. பணத்தை பொருளை அனுப்புங்க. பணத்தை வாங்கிட்டு பொருளை அனுப்ப சிறப்பு உங்களுக்கு. எந்த விஷயம் கொஞ்சம் ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு கொஞ்சம் யோசித்து செய்வது சிறப்பு. துலாம் சிறப்பாக இருந்தாலும் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களை கல்வி சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க. உங்களுடைய வருமான நிலை கொஞ்சம் சேமிப்பாக மாட்டால் உங்களுடைய குடும்ப நிலை ஒரு வரக்கூடிய குடும்ப தேவையான ஒரு ஆடை அப்படிங்கிற வந்து ஆபரண பொருள்களை வாங்குறதுக்கான வாய்ப்பு பிரகாசம் ஆகுது. உங்கள் கல்விக்கான நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு உதவி கிடைக்கக்கூடிய இல்லை உதவி செய்யக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய கல்வி சார்ந்த வேலைக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு சிறப்பாக இருந்த காலத்தால் நீங்கள் ஒரு உதவி செய்யக்கூடிய உதவியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு என்று அமைகிறது. விருச்சிக ராசின்னு பார்த்தா கொஞ்சம் சிறு சிறு விஷயங்களை சிக்கலோடு செய்யப்பட்டாலும் உங்களுக்கு விருச்சிகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வீடு தான் உங்களுக்கு. அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையற்ற பேச்சுக்களை கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள், முன்கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். இப்படி முன்கோபத்தை தேவையற்ற விவாதனை குறைக்கின்ற போது உங்களுக்கு தேவையற்ற சிக்கல்கள் கண்டிப்பாக குறையும். உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் ஏற்றுமதி இறக்குமதிலாம் கொஞ்சம் சிக்கல் இருக்கும். அதனால் கொஞ்சம் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களை பார்த்துக்குங்க, ஜாகிரதையாக இருங்க. போட்டிகள் அதிகமாக இருக்கும். அந்த போட்டியை சமாளிக்கக்கூடிய நீங்கள் நிலை இருக்கின்றீங்க. அந்த போட்டியை சமாளிக்கின்ற போது தானால் சில பிரச்சனை வந்து போக தான் செய்யும். அதை நீங்கள் உங்களை சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் அந்த தொழில்நுட்பமும் உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்குது. உங்களுடைய தொழிலாளர் உங்களுக்கு சில விஷயங்களுக்கு வந்து கருத்து வேறுபாடு ஏற்படலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்ற பட்சத்தில் உங்களுடைய குடும்பத்திலேயோ உறவினர் மத்தியிலையோ பணி சென்ற இடங்களிலோ தேவைப்பட்ட சிக்கல்களை உங்களால் கண்டிப்பாக சரி செய்து அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு பிரகாசமான வாய்ப்பும் தைரியமும் உங்கள்கிட்ட இருக்கிறது விருச்சிகராசி அன்பர்களுக்கு. தனுசு ராசி பார்த்தா கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கப்படும் நாளாக அமைந்ததுனால கொஞ்சம் உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. உடம்பு சரியில்லை உடனே மருத்துவர் போய்ட்டு ஒரு ஆலோசனை பெறுவதோ சிகிச்சை எடுப்பதோ தயவு செய்து உடனே செய்யுங்க. நாளைக்கு நீங்கள் தள்ளி போடாதீங்க உங்களுக்கு. அதே சமயத்தில் நோய்க்கான அறிகுறி காரணங்கள்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சி ஒரு முறையான சிகிச்சை எடுத்துக்கொள்ளுக்க நாளாகவும் இந்த உங்கள் நாள் உங்களுக்கு அமைகிறது. உங்களோட உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கவனமாக இருங்க. அந்த உடல்நிலையை காரணம் காட்டி உங்களுடைய கல்வி சார்ந்த விஷயம் தள்ளி போடுவதோ அல்லது பணியில் வந்து இன்டர்வியூ போகிறது, அந்த எக்ஸாம் எழுத வெற்றியோ தள்ளி போடாதீங்க. உங்களுடைய தொழில் விஷயத்தில் வந்து கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. உங்களுக்கு உடல்நிலை காரணம் காட்டி நீங்கள் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்துக்கு போகணும்னா உங்களுடைய கூட்டாளிகளில் சில நஷ்டங்களையோ சில ஏமாற்றங்களையோ சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். அதனால் தொழில் சார்ந்த விஷயத்தையும் கொஞ்சம் கவனத்தை எடுங்க. அதை விட அதிக முக்கியத்துவம் ஒரு குடும்பத்தில் உறுப்பினர்களுக்கோ தாய் தந்தைகளுக்கோ உடல்நிலை சார்ந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் கவனத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு. மகர ராசி பார்த்தா கொஞ்சம் லாபம் கிடைக்கிற நாள் உங்களுக்கு. மகரத்தை இரண்டு சனி பகவான் ஏழு சனியுடைய ஆரம்ப காலம் உங்களுக்கு. விரயச்சனி இருந்தாலும் 100 ரூபா செலவானால் ஒரு உங்களுக்கு அதில் லாபத்தை கண்டுபிடிக்கக்கூடிய நாள் அமையுது உங்களுக்கு. உங்கள் தொழிலெலாம் கொஞ்சம் விருத்தி அரைச்சி முன்னேற்றி செல்லக்கூடிய நாளாக இருக்கின்ற காலத்தால் தொழிலில் வருகின்ற லாபங்களை கொஞ்சம் முதலீடாக மாற்றிக்கொள்ளுங்கள், சேமிப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்துக்கான ஒரு முதலீடு கிடைக்கும் உங்களுக்கு. சனி பகவான் உங்களுடைய சொந்த வீடாக இருந்தாலும் உங்களுக்கு சில தொல்லைகளை கொடுப்ப செய்வார். அதே சமயம் இந்த சனி திசையில் நீங்கள் வாங்கக்கூடிய அசையா சொத்துக்கள் காலத்துக்கும் அழியாமல் நிலைத்திருக்கக்கூடிய தன்மை பெற்றது. அதனால் வருகின்ற லாபங்களை கொஞ்சம் அசையா சொத்தாக மாற்றுங்க. நல்ல ஒரு லாபம் இருந்தாலாக அமைகிறது. கொஞ்சம் ஒரு ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனமாக முன்னெச்சரிக்கையோடு செயல்படுவது உங்களுக்கு சிறப்பு. கும்பராசின்னு பார்த்தா உங்களுக்கு ஒன்றிய சனி பகவான் இருக்கார். உங்களுக்கு ஜென்மசனி இருந்தாலும் உங்களுக்கு திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. இந்த மாணவர்கள் கல்வியிலையும் மாணவர்கள் வந்து உங்களுடைய எழுதிய தேர்விலையும் அந்த திறமை வெளிப்பட போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் ஏதாவது பணியில் சேர்ந்தால் அந்த பணியிலும் உங்களுடைய திறமை வெளிக்காட்டக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. அலுவலக பணி உள்ளவங்களாம் வந்து உங்கள் திறமையின் மூலியம் நீங்கள் ஒரு முன்னேற்றத்தை காண போகிறீங்க. நீங்கள் இந்த பங்குச்சந்தை இருக்கணும் உங்கள் திறமையின் மூலம் நல்ல ஒரு வெற்றியும் நல்ல ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களால். இந்த பங்குச்சந்தை அன்பு கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தை கவனித்து நீங்கள் உங்கள் திறமையை பயன்படுத்த பட்சத்தில் நல்ல ஒரு உங்களுடைய ஷேராக உங்களுடைய முதலீடு நல்ல ஒரு பருகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுவது. இந்த தங்கம் சார்ந்த சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏற்றத்தோடு இருக்கிறதால கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது சிறப்பு உங்களுக்கு. மற்றபடி தொழில் சார்ந்த விஷயங்களோ, விவசாயம் சார்ந்த விவசாய பணியாளர்கள், கால்நடை சார்ந்த அபிவிருத்தி எல்லாமே சிறப்பாக இருக்கின்றது. நல்ல ஒரு முன்னேற்ற உள்ள நாளாக அமையுது உங்களுக்கு. எல்லா விஷயமும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாகுது. உங்கள் திறமையை பயன்படுத்துங்க. திறமையின் மூலம் உங்களுடைய ஒரு ஒரு விஷயத்தின் ஒரு வெற்றியை முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கப்படுகிறது கும்பராசி அன்பர்களுக்கு. மீனராசி அன்பர்கள் பார்த்தா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து குருவுடைய வீடு இருந்தாலும் குரு வந்து உங்களுக்கு எந்த சாதனை பண்ணாலும் சாதனைக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுப்பவங்களுக்கு குரு வந்து இருக்கின்ற காரணத்தால் குரு வீட்டில் ராகு இருக்கார். அந்த ராகு இருந்தாலும் உங்களுக்கு சில விஷயங்களை தைரியமான முடிவெடுக்கிறதுக்கு, சில விஷயங்களை அபிவிருத்தி செய்வதற்கு இதுக்கெல்லாம் ஒரு துணையாக கொடுப்பார். பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய ராகு பகவான் இருந்தால் குருவோட சப்போர்ட் சில விஷயங்களை சிறப்பாக செய்கின்ற போது உங்களுக்கு ஒரு சாதனை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. மீனராசி அன்பர்களுக்கு அனைத்து ராசி அன்பர்களுக்கும் நான் ஒரு வெற்றி நாளை அமைந்து நான் ஆண்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் கூடிய குலத்தை வணங்கக்கூடிய பணியை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.